ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கழுதை வாழ்ந்து கொண்டிருந்தது. அது ஒரு ஏழை வியாபாரியின் சொத்து. அந்த வியாபாரி தினமும் அதன் மேல் சுமை சுமக்கச் செய்வான். அரிசி மூட்டைகள், சரக்கு, காய்கறி எதுவும் இருந்தாலும் அவனைத்தான் சுமக்க வேண்டியிருக்கும். அந்தக் கழுதை மிகவும் சோர்வாகிவிட்டது. ஒரு நாள் அது மனத்தில் நினைத்தது, ஏன் நான் இப்படி எப்போதும் சுமை சுமந்து துன்பப்பட வேண்டும்? சிங்கம் போல அரசனாக வாழ முடியாதா? யாரும் என்னை பயந்து ஓடிவிட்டால் இனி சுமை சுமக்க வேண்டியதில்லை. அதே கிராமத்தில் ஒரு நரி இருந்தது. அது மிகவும் சூழ்ச்சியாளன். ஒரு நாள் நரி கழுதையைப் பார்த்து சிரித்தது. என்ன கழுதை நண்பா, முகத்தில் சோகம் தெரிகிறது, ஏன் இப்படிச் சோகமாக இருக்கிறாய் என்றது. கழுதை சுவாசம் விட்டபடி, நான் எப்போதும் சுமை சுமந்து கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் சிங்கமாக இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்றது. அதைக் கேட்ட நரி சிந்தித்தது. இந்த முட்டாள் கழுதையை நம்ப வைத்து எனக்கு பயன் அடையலாம் என்று யோசித்தது. அந்தக் காட்டில் ஒரு சிங்கம் வேட்டைக்காரரின் கையில் சிக்கி இறந்துவிட்டது. அதன் தோலை வேட்டைக்காரன் அங்கேயே விட்டுச் சென்றான். நரி உடனே அதை எடுத்துக்கொண்டு கழுதையை அழைத்து வந்து, நண்பா, உனது ஆசை நிறைவேறப் போகிறது. இந்த சிங்கத்தின் தோலை அணிந்துவிடு. நீ உண்மையிலேயே சிங்கமாக மாறிவிடுவாய். அனைவரும் உன்னை பார்த்து பயந்து ஓடிவிடுவார்கள் என்றது. கழுதைக்கு மிகவும் மகிழ்ச்சி. அது உடனே சிங்கத்தின் தோலை அணிந்து கொண்டது. கண்ணாடியில் பார்த்தது. ஆஹா, இப்போது நான் சிங்கம் போலவே இருக்கிறேனே என்று மகிழ்ந்தது. அடுத்த நாள் கழுதை கிராமத்திற்குள் சிங்கத்தோலை அணிந்து வந்தது. மக்கள் அனைவரும் அதை உண்மையான சிங்கம் என்று நினைத்தனர். ஐயோ, சிங்கம் வந்துவிட்டது என்று கத்தி அனைவரும் ஓடிவிட்டனர். கழுதை மனத்தில் பெருமை கொண்டு, இப்போது எனக்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் அரசன் என்று நினைத்தது. நரி பக்கத்தில் நின்று கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தது. இந்த முட்டாள் தன்னையே சிங்கம் என்று நினைக்கிறதே, ஆனால் இதிலிருந்து எனக்கு நல்ல பலன் கிடைக்கும். நான் எதையும் வேட்டையாடத் தேவையில்லை. கழுதை பயமுறுத்தினால் மக்கள் ஓடும்போது உணவுகள் விழுந்துவிடும். அதை நான் சாப்பிடலாம் என்று யோசித்தது. அதுவும் நடந்தது. மக்கள் பயந்து ஓடும்போது காய்கறிகள், பழங்கள், பந்தல்கள் எல்லாம் விழுந்தன. நரி அவற்றை பறித்துச் சாப்பிட்டு மகிழ்ந்தது. ஒரு நாள் கிராமத்தின் விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடியிருந்தனர். அப்போது சிங்கவேடம் பூண்ட கழுதை அங்கே வந்தது. விவசாயிகள் அஞ்சி ஓடப் போகும்போது கழுதை மனதில் மிகுந்த பெருமை கொண்டு, இப்போது நான் குரல் கொடுத்தால் எல்லோரும் இன்னும் பயந்து போய்விடுவார்கள் என்று நினைத்தது. அது தன் வாயைத் திறந்து கீ ஈ ஈ என்று கழுதையின் சத்தத்தில் கதறியது. விவசாயிகள் அதைக் கேட்டவுடனே உடனே புரிந்து கொண்டனர்.
இது சிங்கம் அல்ல, கழுதைதான் சிங்கத்தின் தோலை அணிந்து ஏமாற்றுகிறது என்று. அவர்கள் உடனே குச்சிகளையும் கற்களையும் எடுத்துக்கொண்டு கழுதையை அடித்தனர். சிங்கமாக நடித்து மகிழ்ந்த கழுதை தன் முட்டாள்தனத்தால் பெரும் துன்பம் அடைந்தது. நரி தூரத்திலிருந்து சிரித்தபடி பார்த்தது. நண்பா, நான் உன்னை எச்சரிக்கவில்லை. ஆனால் உன் வாய்தான் உன்னை பொறுக்கவில்லை. அமைதியாக இருந்திருந்தால் நீ இன்னும் சிங்கமாகவே இருந்திருப்பாய் என்று சொல்லிவிட்டுச் சென்றது.